புதுயுகம் நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளும் நம்ம neram nalla neram நிகழ்ச்சியில jothidam சார்ந்த நிறைய சந்தேகங்களையும் கேள்விகளையும் நம்ம கேட்டு தெளிவு பெற்றுட்டு வரோம். அந்த வகையில இன்றைக்கு நேயர்களாகிய நீங்க jothidam சார்ந்த உங்களுடைய சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் பதிலளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் ஜோதிடர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் அவர்கள். அவரை வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
சார், இப்போ நம்ம எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க எது நினைச்சாலும் பாசிட்டிவா நினைங்க அப்படின்னு. நம்ம பாசிட்டிவா நினைச்சு ஒரு விஷயத்தை நம்ம ஸ்டார்ட் பண்றோம் அப்படின்னா எந்த ஒரு நினைத்த காரியம் எதுவா இருந்தாலும் சரி, அதை வந்து நமக்கு கை கூடணும், அது பாசிட்டிவா முடியணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
எடுத்த காரியம் யாவினும் வெற்றி. நாங்கள் அப்படி நினைச்ச காரியம் ஜெயிக்கணும். முதல்ல முதல்ல பாசிட்டிவ் திங்கிங் இருந்தாலே எல்லாமே வெற்றி அடையுமா? ஒரு காரியம் எனக்கு வெற்றி அடையுங்கிற நம்பிக்கை என் மனசுக்கு வேணும்ல, அந்த பாசிட்டிவ் திங்கிங்கை வளர்த்துக்கணும். பொதுவாக இந்த மாதிரி நம்ம மனசுக்கு வந்து பாசிட்டிவ் திங்கிங் வரத்துக்கு தான் நம்முடைய முன்னோர்கள் என்ன சொன்னாங்க, வீடுகளில் விளக்கேற்றக்கூடிய ஒரு பழக்கத்தை சொன்னாங்க. இல்லக விளக்கது இருள் கெடுப்பதுன்னாங்க. வீட்டில் விளக்கேற்றி பாருங்க, உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும், காலையில் சாயந்தரம் வீட்டில் விளக்கேற்றுங்கன்னாங்க. இப்போ நீங்கள் எதிர்பார்க்குற காரியங்கள் பாசிட்டிவாக நன்மையாக முடியணும்னா அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க. முருகப்பெருமானை வழிபடணும். அந்த முருகப்பெருமானை எப்படி வழிபடணும்னா செவ்வாய்க்கிழமைகளில் வழிபடணுமா. முருகனுக்கு உகந்த நாள் செவ்வாய்க்கிழமை. ஆக அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகனுக்கு தீபம் ஏற்றணும். அந்த நம்ம வீட்லேயும் செய்யலாம், திருக்கோயில்கள்லையும் இந்த பழக்கத்தை தீபம் ஏற்றுவதை செய்து பார்க்கலாம். ஒன்பது விளக்குகள் ஏற்றணும், அகல் விளக்குகள். ஒன்பது அகல் விளக்குகள் ஏற்றிட்டு முருகப்பெருமானுடைய மந்திரத்தை சொல்லணும். ஓம் சம் சரவணபவ. ஓம் குறிச்சிக்கிட்டீங்களா? ஓம் சம் சரவணபவ. சௌம் அப்படிங்கிற அந்த அந்த பீஜ மந்திரம் வரணும். சரவணபவ அப்படின்னு போட்டு இந்த மந்திரத்தை நீங்க நூற்றி எட்டு முறை சொல்லுங்க. நினைச்ச காரியமெல்லாம் பாசிட்டிவாக முடியும், நல்லா இருப்பீங்க. வாழ்த்துக்கள்.
நன்றி சார். ஸோ அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, பார்த்துடலாம். வணக்கம்.
ஓகே.
இப்போ இந்த முருகப்பெருமானுடைய இந்த வழிகாட்டு முறையை நம்ம பரிகார முறையை சொல்றோம்.
ம் ம்
பொதுவாகவே முருகனுக்கு அறுபடை வீடுகள்னு சொல்றோம் பாருங்க. ஒவ்வொரு படை வீடுக்கும் ஒவ்வொரு தனி சக்தி உண்டுமா.
ம்
இந்த நேயர்களுடைய கேள்விகளுக்கு நடுவில் தேவைப்படும் போது நம்ம அதை பேசிக்கலாமா.
பேசலாம். வணக்கம், neram nalla neram.
ஹலோ,
வணக்கம் சார், யாருக்காக கேக்குறீங்களோ அவங்களுடைய பிறந்த தேதி சொல்லுங்க.
வணக்கம் சார். என்னுடைய மகள்மா இ வேதப்பிரியா,
சரிங்க ஐயா, அவங்களுடைய பிறந்த தேதி சொல்லுங்க.
பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று
பதினேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னு.
பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று மிருகசீர நட்சத்திரம், ரிஷபராசி.
சரி.
டைம் வந்து ஆறு ஆறு அஞ்சு பிஎம்.
ம் மாலை ஆறு ஐந்து மணிக்கு.
ஆறு அஞ்சு, ஆமாம், மாலைமா.
மிருகசிரிஷ நட்சத்திரம்,
ரிஷபராசி.
ரிஷபராசி. பிறந்த லக்னம் சார்?
வயசு வந்து அவங்க எண்பத்தி ஒண்ணுல பிறந்திருக்காங்க.
சரி,
நாற்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, இன்னும் கல்யாணமே கூடலம்மா.
ஓகே
வணக்கம் அன்பு நண்பருக்கு வணக்கம்.
வணக்கம் சார்.
மகளுக்கு கல்யாணம் ஆகலையேன்னு மிகுந்த ஒரு மன வருத்தத்தில் இருக்கீங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
இப்போ என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, செவ்வாயுடைய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இவங்க பிறந்திருக்கிறாங்க.
ம்,
பிறந்த கிழமையை கவனிங்களேன், சனிக்கிழமை.
சரி சார்.
இந்த சனியும் செவ்வாயும் ஒன்றுக்கு ஒன்று எதிரடை கிரகங்கள். இந்த ரெண்டும் ஜாதகத்தில் சேர்ந்தாலே பிரச்சனைங்கிறோம். அப்போ சனிக்கிழமை இந்த செவ்வாயுடைய நட்சத்திரத்தில் பிறந்த பலருக்கு ஏதாவது ஒரு தடை வாழ்க்கையில் இருந்துகிட்டு இருக்கும். இப்போ இவங்களுடைய லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷ லக்னத்தில் பிறக்கிறாங்க, ரிஷப ராசியில் பிறக்கிறாங்க. இந்த ஜாதகத்தில் என்ன தடை இருக்கு அப்படின்னு பார்க்குறேன். பிறக்கும் போதே இவர்களுக்கு எழுதப்பட்ட தலை விதி எப்படி இருக்குன்னு பாருங்க. லக்னத்துக்கு எட்டுல சுக்கிரன். ஒருத்தர் ஜாதகத்தில் எட்டுல சுக்கிரன் இருந்தா ஒன்று திருமண தடை வருதுங்க. இல்லை திருமண கல்யாணம் ஏதோ பண்ணி கல்யாணம் நடந்துருச்சு சின்ன வயசுலன்னா ஆஃப்டர் மேரேஜில் நிறைய ப்ராப்ளங்களை ஃபேஸ் பண்ணுறாங்க. இந்த எட்டுல சுக்கிரன் இருக்கிறதுனால இந்த அமைப்பு இருக்கு. இதற்கு என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடும்பன் அப்படின்னு இருக்கார் பாருங்க. முருகன் கோயில்களில் இடும்பன் அப்படிங்கிற தெய்வம் இருக்கு. இடும்பாயுதனே இடும்பா போற்றி, கடம்பாயுதனே கந்தா போற்றின்னு சசி கவசம் சொல்லுது பாருங்க. அந்த இடும்பனை வழிபட்டு கொண்டு வர வேண்டும். முருகன் திருக்கோயில்கள் இருக்கக்கூடிய இடும்பனை வழிபாட்டு வருகிற போது ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி முருகனுக்கு திருக்கல்யாண உற்சவத்தில் நாங்கள் கலந்து கொள்றோம் அப்படின்னு உங்கள் குடும்பத்தாரோடு வேண்டிக் கொள்ளுங்கள். ஒரு முறை வந்து நீங்கள் அப்படி வேண்டிக் கொண்டு அறுபடை வீடுகளுக்கும் சென்று வாருங்கள். நல்ல முறையில் உங்களுக்கு திருமணம் கூடி வருவதற்கு இறைவன் அருள் புரியட்டும். வாழ்த்துக்கள்.
சார், சொன்ன மாதிரியே செய்யுங்க. விரைவிலேயே உங்கள் மகள் திருமணம் கை கைகூடும். வாழ்த்துக்கள். அடுத்த நேயர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram.
பேர் M Pichaiyappan.
Okay sir, யாருக்காக கேட்குறீங்களோ அவங்களுடைய பிறந்த தேதி சொல்லுங்க.
Hello, என் இப்போ பதிமூணு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு.
பதிமூன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்து ஆறு
ஆமாம், இரவு திங்கட்கிழமை இரவு பதினொன்று முப்பத்தஞ்சுக்கு பிறந்தார். சிம்ம ரா சிம்ம ராசி.
இரவு பதினோரு முப்பத்தஞ்சு மணிக்கு.
ஆமாம், சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், சிம்ம லக்னம்.
ஓகே. ம் கும்பராசி,
இல்லை, சிம்ம ராசி, சிம்ம ராசி.
சிம்ம ராசி, பூர நட்சத்திரம்.
ஆமாம், பூர நட்சத்திரம், பூரம், சிம்ம லக்னம்.
ஓகே. சிம்ம லக்னம்.
ஆமாம், அவருக்கு ரியல் எஸ்டேட் தொழில் பார்க்குறாரு, கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, அதுக்காக தான் கேட்குறேன் மேடம்.
சரி சார். ஓகே,
ஆமாம் ஆமாம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
ரியல் எஸ்டேட் தொழில் யார் செய்கிறாங்க?
என் நண்பர் பார்க்குறாரு ஐயா, நண்பர்.
நண்பருக்காக கேட்குறீங்க.
ஓகே. ஆமாம் சார், ஆமாம் சார்,
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. அதாவது ராமாயணத்தில் குகனை பற்றி சொன்னார் பாருங்க, கம்பன் சொல்ற மாதிரி குகனோடும் ஐவரானோம்னாரு.
ஆமாம் சார்,
பார்க்குறவங்களாம் நட்பாகுது. அந்த நட்பு நம்மளோட கூட நிற்கும் போது, அவங்களுக்கு நம்ம உதவும் போது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கிட்டு வாழ்க்கை நல்லா இருக்கு.
ஆமாம்.
ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் கேட்பது சிம்ம லக்கணம், சிம்ம ராசி. பொதுவாகவே ஒரு பரபரப்பு, எதையும் சாதிக்கணுங்கிற ஆற்றல், அந்த எண்ணங்கள் இருக்கக்கூடிய ராசியில பிறந்திருக்கிறாரு. இவருக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் இருக்கு. இந்த செவ்வாயுடைய இந்த ரியல் எஸ்டேட்டை இவர் தொடர்ச்சியாக பண்ணலாம். இந்த ஆண்டு தான் சில தடைகள், இங்கே கவலைப்படாதீங்க. ஏற்கனவே இவருக்கு இருந்துட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம், சின்னஞ்சிறு பிரச்சனைகள் எல்லாம் வரக்கூடிய ஆண்டு விலகிரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரலுக்கு பிறகு இந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகி மெல்ல மெல்ல இவருக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட தொடங்கும். இவர் வந்து என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்துட்டு வர சொல்லுங்க. நல்ல முறையில் மாற்றம் வரும். இவருக்கு ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல லாபங்கள் வரும். வாழ்த்துக்கள்.
நன்றி. நெக்ஸ்ட் அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம்.
ஹலோ,
வணக்கம்மா, யாருக்காக கேட்குறீங்களோ அவங்களுடைய பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
ஆ பையனுக்காக கேட்குறேங்கம்மா.
சரிம்மா, அவங்க பிறந்த தேதி?
வசந்தகுமார். வசந்தகுமார்.
வசந்தகுமார். சரிம்மா, அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
ஆ ஏழு ஆறு எண்பத்தி எண்பத்தி ஆறு.
ஏழு ஆறு எண்பத்தாறு. சரிம்மா.
ஆ ஆமாங்க.
அவங்க
ரோகிணி நட்சத்திரம், ரிஷப ராசி.
ஓகே, ரோகிணி நட்சத்திரம், ரிஷபராசி, லக்னம்மா?
ஆமாங்க. சிம்ம லக்கணம்.
சிம்ம லக்னம். சரி, பிறந்த நேரம் சொல்லுங்கம்மா.
ஆமாங்க. சனிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு மேலேங்க. கரெக்டாக தெரியல. குழந்த பாக்கியம் இல்லை, பூர்வீக வீடு ஆகாதுங்கிறாங்க இருக்கிற வீடு, அதுக்காக கேட்கலான்னு.
சனிக்கிழமை. ஓகே, குழந்தை பாக்கியத்துக்காகவும்.
வீடு வந்து இருக்கிற வீடு பையனுக்கு அது சரியில்லைங்கிறாங்க, அதனால கேட்க.
சரிம்மா,
சரிங்கம்மா, வணக்கம்மா.
வணக்கங்க.
வசந்தகுமாருக்காக கேட்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி.
ஆமாங்க.
இப்போ இவருடைய ஜாதகத்தில் என்ன கேட்டிங்கன்னா, இவருக்கு நாலாவது ஸ்தானத்தில் சனி வக்கரமாக இருக்கு.
சரி
அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவருடைய வீடு இருக்கு பாருங்க, இதுல மேற்கு திசையில பாதிப்பு வரும்.
சரி.
நல்லா கவனிச்சுக்கோங்க, வீட்டுடைய மேற்கு திசையில பாதிப்பு வரும். நெகட்டிவ் சக்திகள் வீட்டில் இருந்துகிட்டு இருக்கும். இந்த சனி வக்கரமாக அப்படி அவர் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அமைப்பை பார்க்கிற போது அவர் நான்காம் மனையில் அப்படி அமர்ந்திருக்கிறாரு. அப்போ வீட்டில் மேற்கு பகுதிகளில் பாதிப்பு வரும். அவருக்கு வந்து நெகட்டிவ் எனர்ஜி இந்த வீட்டில் இருக்கும். இதை எப்படி சரி செய்வது? இதை சரி செய்துட்டா வாழ்க்கையில் எல்லாமே சரியாயிடும். அது புரிஞ்சுக்கோங்க. அந்த வீட்டில் நெகட்டிவ் சக்தி இருந்துச்சுன்னா பெரிய அளவு கஷ்டப்படக்கூடாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஜோதிடரை போய் பார்க்கணும். கிரகங்களை எப்படி திருப்திப்படுத்துவது, இதில் அதுதான் முக்கியம். அப்போ என்ன செய்யணும்னா, வீட்டில் வந்து பழைய காலத்தில் குமுட்டி அடுப்பில் நீங்கள் வந்து அந்த நெருப்பு வச்சு வீட்டில் வந்து தீபம் காட்டுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. சாம்பிராணி தூபம் போடும்போது அந்த கரியை சூடுபடுத்தி அதில் வந்து இவங்க சாம்பிராணி தூபத்தை காட்டுவாங்க வீடு முழுக்க. அப்படித்தான் நீங்கள் பண்ணணும். நல்ல சாம்பிராணி தூபத்தை சனிக்கிழமை என்று மாலை நேரத்தில் வீடு முழுக்க பரவ விடுங்கள். தொடர்ச்சியாக அப்படி பண்ணிக்கிட்டே வாங்க. அதே மாதிரி செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு ஐயப்பன் வழிபாடு செய்யணும். சனிக்கிழமை என்று ஐயப்பனை வழிபாடு செய்யணும். அப்படி செய்து வருகிற போது இவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மெல்ல மெல்ல விலகும். இவங்களுக்கு மட்டும் இல்லை, நேயர்கள் வீட்டில் மேற்கு திசையில பாதிப்பு இருக்கக்கூடியவர்கள் ஐயப்பன் வழிபாடு செய்து பாருங்கள். அருமையான வெற்றியை நீங்கள் பெறலாம். வாழ்த்துக்கள்.
சார், இப்போ வந்து நம்ம நினைக்கிற நல்ல காரியங்கள், அதாவது ஒரு திருமணம் நிச்சயிக்கப்படுது, அதுக்கப்புறமா திருமணத்துல ஒரு தடை வருது, நிச்சயிக்கப்பட்டதுக்கு அப்புறமா ஒரு தடை வருது, குழந்தை பாக்கியத்துக்காக நீண்ட நாளா நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம், அதுவுமே தடைப்படுது. இந்த மாதிரியான தடைகள் எதனால ஏற்படுது? இந்த நம்ம நினைச்ச எல்லா நல்ல காரியங்களும் விரைவிலே கை கூடணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்?
அதாவது வீட்டில் வந்து கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க, கல்யாணம் தடைப்படுது இல்லையா?
ம்
அதே மாதிரி எந்த சுப நிகழ்ச்சியும் தடைபடுகிறது. கல்யாணம், காதுகுத்து, வேற உபநயனம், எப்படி வேணா வச்சுக்கிடுங்களேன். நல்ல விஷயங்கள் எல்லாம் தடைப்படுதே, எங்கள் வீட்டில் நல்ல காரியமே நடக்க மாட்டேங்குதுங்க அப்படிங்கிறாங்க பல பேர். அப்போது உங்களுக்கு மனசுக்குள்ள ஒரு வருத்தமாக இருக்குது. வீடு கட்டி இவ்வளோ வருஷமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், இந்த வீட்டுக்கு வந்துட்டோம், நல்ல காரியம் நடக்கலையே அப்படின்னு நினச்சிங்கன்னா குடும்பத்தில் சுபகாரியங்கள் தடையில்லாமல் நடக்கணும். இதற்கு யாரை வழிபடணும்னா சுபகாரியம் சொன்ன உடனேயே மகாலட்சுமியுடைய நினைப்பு வரணும். மகாலட்சுமியை வழிபடணும். என்றைக்கு வழிபடுவது, எப்படி வழிபடுவது, அதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? என்றைக்கு வழிபடணும்னா வெள்ளிக்கிழமை என்று மகாலட்சுமியை வழிபடணும். காலையில் ஆறு மணியிலேருந்து ஏழு மணி சுக்கிர ஓரைன்னு பேர். அந்த சுக்கிர ஓரை நேரத்தில் மகாலட்சுமி வழிபாடு செய்யணும். வழிபாடு செய்யக்கூடிய முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு நெய் தீபம் ஏற்றணும். பசும் நெய் தீபம் ஏற்றணும், அதுதான் முக்கியம். இந்த விஷயத்துக்கு நல்ல நெய் தீபம் ஏற்றுவதில்லை, நெய் தீபம் தான் ஏற்றுகிறோம். அதனால ஆறு பசும் நெய் தீபம் ஏற்றணும். பசும் நெய்யை ஊற்றி ஆறு தீபம், ஆறு விளக்கு போடணும். ஒவ்வொரு விளக்குலையுமே இந்த சுக்கிர கிரகத்துக்குரிய ஒரு தானியம் இருக்கு பாருங்க, மொச்சை, வெள்ளை மொச்சை. அதை ஒவ்வொரு தீப விளக்கிலையுமே நெய்யில ஒவ்வொரு வெள்ளை மொச்சையை போட்டு வையுங்கள். அந்த தீபத்தை ஏற்றுங்கள். மகாலட்சுமியை வழிபடுங்க. வெள்ளிக்கிழமை இதை செய்து பாருங்க. சுபகாரிய தடையே இருக்காது வீட்டில். நல்ல காரியங்கள் தொடர்ச்சியாக நடக்கும். நீங்க சந்தோஷப்படலாம்.
அருமையான விஷயம் சொன்னீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். ஒரு நேர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், இது நேரம் நல்ல நேரம்.
ஆ வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், யாருக்காக கேக்குறீங்களோ அவங்களுடைய பிறந்த தேதி சொல்லுங்க.
ஒன்று மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு சார் மேடம்.
ஒன்று மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு.
ஆமாம் மேடம்.
சரி, அவங்க பிறந்த நேரம்?
பிறந்த நேரம் தெரியாது மேடம். நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம், ரிஷபராசி.
கார்த்திகை நட்சத்திர கார்த்திகை நட்சத்திரம், ரிஷபராசி.
ஆமாம் மேடம்.
லக்னம் தெரியுமா? சரி, இருக்கட்டும்.
என்ன மேடம்? ஆ
ஆ உங்க உங்களுடைய கேள்வி நீங்க கேட்கலாம்.
எனக்கு கேள்வி ஆ ஆ
ஐயா
உங்க கேள்வியை கேளுங்க.
கே கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கல்யாணம் ஆகி ஏழு வருஷம் ஆகுது மேடம், குழந்தை இல்லை.
ஓகே,
ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
இப்போ இந்த ஜாதகம் உங்களுக்காகத்தான், நீங்கள் உங்களுடைய டேட்டா பொறுத்தாது.
ஆமாம் மேடம். ஆமாம் ஆமாம் மேம், ஆமாம் சார்.
ஆ உங்களுடைய டேட்டா பொறுத்து எண்பத்தி ஆறுன்னு சொல்கிறீங்க, அது உறுதி தானா?
ஆ உறுதி தான்.
ஒன்று மூணு எண்பத்தி ஆறு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி தானான்னு சரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அன்னைக்கு சுவாதி நட்சத்திரம் வருகிறது, சரிங்களா?
ஆமாம் சார், ஆமாம் சார். ம்.
அப்போ நீங்கள் சொல்கிறது கிருத்திகை நட்சத்திரம், சம்மந்தமே இல்லை, நட்சத்திரமே டோட்டலாக மாறுது. இப்போ என்ன செய்யலாம்? நீங்கள் பிறந்த தேதி உங்களுக்கு மாதம் வருடம் தெரியலை, இருந்தாலும் நம்ம இப்போ பார்க்கணுமே. பிரசன்னம் பார்த்துருவோமா? உங்களுடைய பதிலை தெரிஞ்சுக்கலாம். நம்ம என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய டேட்டா பொறுத்து நீங்கள் இன்னும் ஒரு முறை உங்கள் பெற்றவங்கள்ட்ட கேட்டு கரெக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பிரசன்னம் வாயிலாக இது பதில் சொல்கிறேன். திருமணமாகி இத்தனை ஆண்டுகளாயிற்று, குழந்தை பாக்கியம் இல்லைன்னு மனசால் வருத்தப்படுறீங்க. இதற்கு என்ன காரணம், என்ன எப்படி இதற்கு தீர்வு அப்படின்னு பிரசன்னத்தில் இதில் என்ன சொல்கிறது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதில் என்ன ஒரு அமைப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ஜாதகத்தில் மருத்துவ பரிசோதனை உங்களுக்கு தேவைப்படுகிறது. நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, மருத்துவ பரிசோதனை உங்களுக்கு தேவைப்படுகிறது. ஸோ நல்ல முறையில் போய் மருத்துவ ஆலோசனை ஒன்று எடுங்கள், இது முக்கியம். இரண்டாவது விஷயம், புதன்கிழமை என்று நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போய் ருத்ரம் சமகம்ங்கிற ஸ்லோகங்கள் இருக்கு பாருங்க, அதை சொல்லுங்க. எப்படிப்பட்ட தடையாக இருந்தாலும் விலகும், புத்திரபாக்கியம் உண்டாவதற்கு நல்ல சூழ்நிலைகள் ஏற்படும். ஆகவே புதன்கிழமைகள் சிவன் கோயிலுக்கு போங்க, உங்களுக்கு நன்மைகள் நடக்கட்டும். வாழ்த்துக்கள்.
நன்றி சார். நெக்ஸ்ட் காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது நேரம் நல்ல நேரம்.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார். யாருக்காக கேட்குறீங்களோ அவங்களுடைய பிறந்த தேதி சொல்லுங்க.
இருபத்தி ஆறு ஆறு ஆறு
இருபத்தாறு மாதம் ஆறு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுங்க.
அறுபத்தாறு.
ஆமாங்க.
ஓகே. பிறந்த நேரம் சொல்லுங்க சார்.
இரவு எட்டு மணி ஐந்து நிமிடங்க.
எட்டு மணி ஐந்து நிமிடங்கள்.
ஆமாங்க.
நட்சத்திரம், ராசி, லக்னம்.
சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், கன்னி ராசி.
ஓகே, சரி.
லக்கணம் மகர லக்கணம்.
மகர லக்னம். ஓகே, உங்களுடைய கேள்வி கேட்கலாம் சார்.
ஆமாங்க மேடம். எனக்கு உடல்நிலை ரொம்ப கொஞ்சம் பாதிப்பாக இருக்குது. அப்புறம் கடையில் வருமானமும் குறைவாக இருக்குது. ரெண்டு பற்றி தெரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா சார். சார் உங்களுக்கு நல்ல ஒரு விளக்கம் கொடுப்பாங்க.
ஆ
ஐயா வணக்கம்.
ஆ ஓகே. வணக்கங்க ஐயா.
ஆமாம், அதாவது மிடில் ஏஜில் கஷ்டம் வரக்கூடாது. சிறு வயதில் கஷ்டம் வருகிற போது அதுக்கு பெற்றவர்கள் கூட இருந்து காப்பாற்றிடுவாங்க. இப்படி மிடில் ஏஜில் வந்து சனி திசை நடந்து கொண்டு கொஞ்சம் சிரமப்படுறீங்க. இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு விலகணும். உங்கள் ஜாதகத்தில் சனி பகவானுடைய பாதிப்பு நிறைய தெரிகிறது. நீங்கள் என்ன செய்யணும்னா மதுரை மீனாட்சியை சென்று வழிபடணும். உங்களுடைய வாழ்க்கை துன்பங்கள் எல்லாம் விலகும். மதுரை மீனாட்சியை சென்று வழிபடுங்க. உங்களால் அப்படி போக முடியலன்னா மீனாட்சி அன்னையுடைய படத்தில் உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு தினம்தோறும் அவளை வழிபட்டு வாருங்கள். சிறிதளவு தேன் படையுங்கள். தேன் படைச்சு அவளை வழிபட்டுட்டு அந்த பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு வாங்க. மெல்ல மெல்ல வாழ்க்கையில் வித்தியாசம் வரும். ஒரு நிம்மதியான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட ஏற்படும். என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், இப்போ ஏழரை சனி அஷ்டமத்து சனியில பிறக்கிற குழந்தைங்களுக்கு பாதிப்பு இருக்குமே. இப்போ குழந்தையினால நம்ம பரிகாரம் பண்ண வைக்க முடியாது, அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் சார்?
அது சரியான கேள்விமா.
ம்,
இப்போது ஏழரை சனி அஷ்டமத்தி சனி நடக்குது, நிறைய பிரச்சனை வருதுன்னு பயப்படுறோம். அர்த்தாஷ்டம சனிங்கிறோம், ஏதோ மாறி மாறி சொல்கிறாங்க. அப்படி இப்படி பெரிய பிரச்சனைகள் வருகிற போது பிறந்த குழந்தைக்கு வந்துருச்சுன்னா அந்த குழந்தை போய் பரிகாரம் பண்ண முடியாது, உண்மைதான். ஆனால் இந்த காலகட்டங்களில் வீ நம்மளுடைய குடும்பங்களில் நிறைய இழப்புகள் இருக்கும். வீட்டில் அப்படி ஏழரை சனியிலேயோ அஷ்டமத்தி சனியிலேயோ குழந்தைகள் பிறக்கிற போது அந்த பாதிப்பு யாரை பாதிக்கும்னா தாய் தகப்பனை பாதிக்கும். அப்போ இந்த பாதிப்பே வரக்கூடாது, குடும்பத்துக்கே பாதிப்பு வரக்கூடாது. நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெற்றவர்கள், அந்த குழந்தையை பெற்றவர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் வரணும். பன்னிரெண்டு பௌர்ணமிகள், ஒவ்வொரு பௌர்ணமி கணக்கு வச்சுக்கோங்க, பன்னிரெண்டு பௌர்ணமிகள் திருவண்ணாமலை கிரிவலம் வரணும். அப்படி கிரிவலம் வந்தால் இந்த ஏழரை சனி அஷ்டமத்து சனி இந்த பாதிப்புகள் எல்லாம் அந்த குடும்பத்துக்கே ஏற்படாது. நல்ல மாற்றங்கள் தெரியும். செய்து பாருங்கள்.
அருமையான விளக்கம் கொடுத்தீங்க சார். தொடர்ந்து பேசும் காலர் லைன்ல இருக்காங்க. வணக்கம், இது நேரம் நல்ல நேரம்.
வ வணக்கம்மா.
வணக்கம்மா, யாருக்காக கேக்குறீங்களோ அவங்களுடைய பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஆ நான் வந்து கோயிலம்பாக்கத்துலேருந்து சுமதி பேசுகிறேன். எப்போ உங்கள்கிட்ட வந்து கன்சல்ட் பண்ணுவேன்.
ரொம்ப மகிழ்ச்சிம்மா.
என்னால் இப்போ வர முடியல, அதனால தான் இப்போ லைன் கிடச்சிது பேசுகிறேன். எங்கள் ஹஸ்பண்டுக்காண்டி பேசணும்.
சரிங்கம்மா.
ப இருபத்தொன்று பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு.
இருபத்தி ஒன்று பன்னெண்டு ஐம்பத்தி ரெண்டு. சரிங்கம்மா.
ஆமாம், அவிட்ட நட்சத்திரம்.
சரிம்மா.
அவர் வந்து எல்லாத்துலேயும் முயற்சி எடுக்கிறாரு, அதெல்லாம் தடங்களாயே போகுது. அது கைக்கு வர்ற மாதிரி இருக்கு, அப்படியே ஸ்டாப் ஆயிடுது.
சரிம்மா.
அது வீட்டில் எனக்கும் வந்து ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா வந்துருச்சு. உங்களை வந்து சந்திக்கணும்னு நினைக்கிறேன், நான் என்னால் முடியல சார்.
ம் ம்
வரேன், கண்டிப்பாக வரணும். அது சரி, இது இல்லை, அதுக்குள்ளே கிடச்சிருச்சு. க கடவுள் புண்ணிய புண்ணியத்தில் இது உங்கள்கிட்ட கேட்கணும் அப்படின்னு எல்லாமே தடங்களாயிடுச்சு சார். ஒரு கோயிலுக்கு கூட போக முடியல என்னால். அதை நிறையா இது என்ன சொல்கிறது, எல்லாம் கைக்கு.
நட்சத்திரம் சொல்லுங்கம்மா, நான் செக் பண்ணிக்கிறேன்.
அவிட்ட நட்சத்திரம், அவ அவிட்ட நட்சத்திரம் சார்.
அவிட்ட நட்சத்திரம் எத்தனாவது பாதம்மா?
பாதம் தெரியல, கும்பராசி.
கும்பராசியில். சரி, மூன்றாம் பாதம் நாலாம் பாதம் தான் கும்பராசியில் வருது.
ஆ
இப்போது இந்த இப்போ ஏழரை சனியுடைய பாதிப்பு அதை தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
அந்த பாதிப்பு இருக்குது அப்படின்னு தெரிகிறது குடும்பத்தில்.
ஓ சரி.
இப்போ என்ன செய்யலாம்?
ஆ சரி.
இந்த பாதிப்பு வந்து பெரிய அளவுக்கு குடும்பத்தில் பாதிக்குது, நிறைய சிரமங்களை உங்களுக்கு கொடுக்குதுன்னு தெரியுது.
ம் ஆ
இதிலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கு முதல்ல வீட்டிலேயேம்மா நீங்கள் சுந்தரகாண்டத்தை படிக்க ஆரம்பிக்கணும்.
ஆ.
வெளியே போக முடியலன்னா கவலைப்படாதீங்க, வீட்டிலேயே உட்கார்ந்துக்கிட்டு சுந்தரகாண்டம் படியுங்கள். படிக்க படிக்க பிரச்சனை குறையும், நல்ல முறையில் மாற்றம் தெரியும், நீங்கள் மகிழ்ச்சியாக ஒரு சூழ்நிலை உண்டாகுமா. வாழ்த்துக்கள்மா.
நன்றிமா. நெக்ஸ்ட் அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், யாருக்காக கேட்குறீங்களோ அவங்களுடைய பிறந்த தேதி சொல்லுங்க.
சரிங்க மேடம். இருபத்தி ரெண்டு பன்னெண்டு எண்பத்தி எட்டு மேடம்.
இருபத்தி இரண்டு பன்னெண்டு எண்பத்தெட்டு.
பன்னெண்டு ஆ ஆ பதினொன்று இருபது ஏஎம் மேடம்.
ஓகே சார். பிறந்த நேரம் சொல்றீங்களா?
ஆமாம், பிறந்த நேரம் பதினொன்று இருபது ஏஎம் மதியம்.
மதியம் பதினொன்று இருபது. ஓகே.
ஆ
நட்சத்திரம், ராசி, லக்னம் சொல்லுங்க.
ரிஷ ரிஷபராசி, மிருகசீர்ஷ நட்சத்திரம், பாதம் ஒன்று மேடம்.
ம்,
கும்பலக்னம் மேடம்.
கும்பலக்னம். சரி சார், உங்களோட கேள்வி நீங்க கேட்கலாம்.
சரிங்க ஐயா. வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
ஐயா, எங்கள் வீட்டில் புத்து இருந்ததா சொல்கிறாங்க ஐயா. ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அது முன்னோர்கள் வந்து அதை வந்து இடித்து நிறைவிட்டாங்க அப்படின்றாங்க.
சரி சரி
எந்த ஒரு திருமணமும் அமையல ஐயா. அது ஒரு கேள்வி.
சரி.
ரெண்டாவது, சுக்கிரன் வந்து நீச்சமாக இருக்கு என் கிரகத்தில், எதுவுமே நடக்க மாட்டேங்குது ஐயா.
ஆ,
ரெண்டு கேள்விங்க.
நீங்கள் சொல்வது அப்பட்டமான உண்மை. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பேசக்கூடிய இன்று திருவாதிரை நட்சத்திரம்னு நடந்துக்கிட்டு இருக்கு. ராகுவுடைய நட்சத்திரம் நாகத்துடைய நட்சத்திரம் தான் நடந்துகிட்டு இருக்கு. நாம் பேசக்கூடிய நேரத்திலே சுக்கிர பகவான் நீச்சமாக இருக்கிறார். இந்த கிரகநிலைகளை நீங்கள் வந்து ஒரு அற்புதமான ஒரு வந்து ஒரு கம்பாரிசனுக்கு இது உதவும். jothidam படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட இந்த அன்பர் கேள்வி கேட்பதும் இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய கிரக அமைப்புகளையும் பார்த்தீங்கன்னா இந்த உண்மையை புரிஞ்சுக்கலாம். ஸோ நாகத்துடைய சாபம் மிக கோபம் இந்த வீட்டின் மேலே இருக்குது. முதல்ல நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இருக்கக்கூடிய வீட்டை காலி பண்ணி முதல்ல இன்னொரு வாடகை வீட்டுக்காவது போங்க. சென்ற பிறகுதான் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். திருநெல்வேலி மா தென்காசி மாவட்டத்தில் சங்கரநயினார் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய புற்றுமண்ணை எடுத்து வந்து நெற்றியிலே பூசி வாருங்கள். தெய்வத்திடம் மனதார மன்னிப்பு கேளுங்கள். உங்கள் குடும்பத்தில் அடுத்தடுத்து பல நன்மைகள் நிகழத் தொடங்கும். நீங்கள் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி சார். சார், இன்றைக்கு நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில jothidam சார்ந்த நிறைய விஷயங்களை நாங்கள் உங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நேயர்கள் கேட்ட நிறைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் பொறுமையா விளக்கம் சொன்னீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றிம்மா. இன்னைக்கு வந்து நேயர்கள் பல்வேறு விதமான கேள்விகள், வாழ்க்கையுடைய பல்வேறு விதமான பிரச்சனைகளை பேசுறீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. இப்படி ஒவ்வொரு வாரமும் நாம் சந்திக்கிறோம். அந்த வாரத்தில் நீங்கள் உங்களுடைய கேள்விகளை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை பிரச்சனைகளுக்கு விடை கூற நான் காத்திருக்கிறேன். அதே போல் நேரடியாக எங்களை சந்திக்க விரும்பினால் சென்னையில் டி நகர்லேயும் நங்கநல்லூர்லேயும் எங்களுடைய அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. முறைப்படியான முன்னனுமதி பெற்று நேரடியாகவோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேயர்களே, நம்பிக்கையுடனும் மகிழ்ச்சியுடனும் இந்த நாளை தொடங்குங்கள். இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.